ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன இந்த நாளிலேயே உனக்கு ஒரு அதிசயமான நிகழ்வு நடக்கப் போகின்றது. நான் சொல்வதை நம்பிக்கையோடு முழுவதும் கேட்டால் நிச்சயம் அது நடந்தே தீரும். என் செல்லமே, மகிழ்ச்சி என்றால் எப்படிப்பட்டதப்பா? இனி என் வாழ்வில் எந்த தவறோ தடையோ நிகழாதா? இனி நான் நினைத்தது அப்படியே நடந்து விடுமா என கேட்கிறாயா? இதோ சொல்கிறேன் கேள் தங்கமே. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது பிரச்சனைகளோ தடைகளோ தடங்கல்களோ இல்லாத வாழ்க்கை கிடையாது. எவ்வளவு தடைகள் வந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து வெற்றி கொண்டு வாழ்வதுதான் வாழ்க்கை. அப்படி எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து இனி சந்தோஷமாய் மகிழ்வாய் வாழ்வதை காட்டத்தான் இந்த தேதியை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். இனி எல்லாமே நீ நினைத்தது போல நிச்சயம் நடக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு துஷ்டர்கள் உன்னை எதிர்கொண்டு வந்தாலும் அத்தனை பேரையும் நான் துரத்தி அடிப்பேன். தவறும் சில சமயங்களில் உனக்கு சரியாக தெரியலாம். ஆனால் நீ சரியாக அதை தீர்மானிக்க கூடிய மனதோடு இருந்தால் எது சரி, உன் வாழ்வில் எது தவறு என்பதை நிச்சயமாக உன்னால் தீர்மானிக்க முடியும். வாழ்ந்து மறைந்தோம் என்பது வாழ்க்கை கிடையாது என் செல்லமே. இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் எத்தனையோ மனிதர்கள் மனதில் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எல்லா மனதிலும் வாழக்கூடிய நல்ல மனிதனாக நீ இருக்க வேண்டும் என்பதுதான் உன்னுடைய சனி பகவான் என்னுடைய ஆசை. நீ தைரியத்தோடு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிரு. பொறுமையும் உறுதி உனக்கு எல்லா வெற்றிகளையும் கொடுக்கும்படி நான் உனக்கு துணையாய் நிற்பேன். முன்னேறி போய்கொண்டே இரு என் செல்லமே. இரும்பை அடிக்க அடிக்க அது எப்படி உறுதியானதாக மாறிக்கொண்டிருக்கிறதோ அதுபோலதான் உன் வாழ்க்கையிலும் நீ கஷ்டங்களையும் கவலைகளையும் துயரங்களையும் சந்தித்து இப்பொழுது நீ உறுதியான ஆளாக மாறிக்கொண்டிருக்கிறாய். ஆக மொத்தத்தில் நீ அடைந்த ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவமாக மாறிவிட்டது. நீ பெற்ற ஒவ்வொரு இழப்பும் கூட முடிந்த அளவிற்கு உனக்கு லாபமாகத்தான் மாறி இருக்கிறது என் செல்லமே. பெரிய அளவிற்கு அடைய இருந்த உனது நஷ்டத்தை ஒரு சிறு இழப்பாய் நான் தான் மாற்றியுள்ளேன். மிக பெரிய விஷயத்தில் ஏமாற உள்ள உன் வாழ்க்கையில் எச்சரிக்கை செய்து நான் காப்பாற்றிவிட்டேன். எல்லா இடங்களிலும் எல்லா இழப்பையும் ஏமாற்றத்தையும் உனக்கு நன்மையாகவே முடிந்துவிட்டது. இனி எதை நினைத்தும் வருந்தாதே. அமைதியாக சென்று கொண்டிருக்கும் நதி என்பது யார் என்னதான் துன்பத்தை தடங்களை கொடுத்தாலும் அத்தனையையும் தாண்டி எப்படி கடந்து போகிறதோ நதிநீர் போலவே எந்த கெட்டதையும் பெரிதுபடுத்தாமல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து கொண்டு போய்கொண்டே இரு. தீயவையெல்லாம் அந்த தண்ணீரில் போட்ட குப்பை கூளம் போல தானாய் தானாய் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். எல்லா நல்லதும் நிச்சயமாக உனக்கு நடக்கும். நீ ஆசைப்பட்டதையும் அடைய நினைத்ததையும் நிச்சயமாய் பெறுவதற்கு நான் உனக்கு வழிகாட்டுவேன் என் செல்லமே. ஒருவன் மனமுடைந்து என்னிடம் வருத்தப்பட்டு சொன்னால், கலங்கி அழும் நிலை வந்தால் நிச்சயம் அவனுக்காக நான் நல்லதை செய்து கொடுப்பேன். அப்படி யார் மனதிலும் நீ வருத்தப்படக்கூடிய அளவில் நீ எந்த துன்பத்தையும் கொடுத்து விடாதே என் செல்லமே. மனமுடைந்து என்னிடம் யார் வந்து வருத்தப்பட்டு வேண்டினாலும் அது மிக பலனுள்ளதாக கருதப்படும். கண்ணீர் விட்டு அந்த நல்ல மனதிற்கு நான் நிச்சயம் நல்ல ஆறுதலை கொடுப்பேன். நீயும் அப்படித்தானே பல முறை வருத்தமடைந்து என்னிடம் நிற்கிறாய். நிச்சயமாக உன் விருப்பத்தையும் உன் சந்தோஷத்தையும் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்லமே. எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் கூட ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எது எப்பொழுது வேண்டுமானாலும் யாரை விட்டு வேண்டுமானாலும் விலகி போகும். எப்பொழுதும் உனக்கு துணையாய் இருப்பது உன்னுடைய சனி பகவான் நான் மட்டும்தான். என்னை என்னை முழுவதுமாக எப்பொழுதும் உன் அருகில் வைத்துக் கொண்டால் தோல்வியோ நஷ்டமோ கஷ்டமோ வராது என் செல்லமே. இப்பொழுது நிலை தடுமாறிக் கொண்டிருக்கும் விஷயங்களையும் நிம்மதி இழந்து தவிக்கும் விஷயங்களையும் உனக்கான சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் நான் இந்த தேதியை உன் கண்களில் காட்டியுள்ளேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையை நினைத்து கொண்டே கவலையை மறந்து கடந்து வர பழகு. எல்லா மகிழ்ச்சியும் இனி உன் வாழ்வில் எல்லா சந்தோஷமும் கிடைக்கும்படி நல்ல விஷயங்களை நானே உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். வருமானம் குறைந்திருக்கிறதே என்று வருத்தப்பட வேண்டாம். வயிறார உணவை கொடுக்க வேண்டியது உன்னுடைய சனி பகவான் என்னுடைய பொறுப்பு. நோய் நொடி இல்லாத நல்ல ஆரோக்கியமான உடலையும் வசதி வாய்ப்புகளை கூடிய வசதி வாய்ப்புகள் கூடிய அன்பான உறவையும் பணம் நிறையவும் செல்வம் நிறையவும் பக்தி செலுத்தக்கூடிய நல்ல மனதையும் உனக்கு நான் கொடுக்க போகிறேன். மற்றவர்கள் வலியை தன் வலியாய் தன் வேதனையாய் நினைத்து அவர்களுக்கும் சேர்த்தல்லவா நீ கவலைப்படுகிறாய். அப்படிப்பட்ட மனிதாபிமான குணமும் இரக்க குணமும் உனக்குள் இருக்கும் பொழுது நான் எப்படி உன்னை தனியாய் தவிக்க விடுவேன்? உனக்கு உயிர் தரக்கூடிய நல்ல நட்பை உன்னை சுற்றி இருக்கும்படி நான் செய்யத்தான் போகிறேன். வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான நல்ல பாடம் எது தெரியுமா? உனக்கான நல்ல நேரமும் காலமும் வரும் வரையிலும் எவ்வளவு கஷ்டங்களும் வந்தாலும் அத்தனையையும் பொறுத்து கொள்ளத்தான் ஆக வேண்டும் என்பதுதான். இப்பொழுது உன் வாழ்வில் எந்த கஷ்டமும் எதுவும் செய்யாத அளவிற்கு தான் நானே தடுப்பாய் நின்று கொண்டிருக்கிறேன். நீயும் உனக்கு பாதுகாப்பாய் இருந்து கொண்டு எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் செல்லமே. உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் சிறு வய சிறு வயதிலேயே ஆடம்பரத்தை விலக்கி எப்படி ஒழுக்கமாகவும் உழைப்பாகவும் நேரத்தின் அருமையை உணர்ந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடு. ஏனெனில் உன் பிள்ளைகள் வளர்ந்தாலும் நாளை அவர்களின் நல்லதோர் உள்ளத்தை இந்த தலைமுறை உணரச் செய்வார்கள் அல்லவா? நீ எப்படி வாழ்கிறாய் என்பதை வார்த்தையால் உணர்த்துவதை காட்டிலும் உன் செயல்களால் அவர்களுக்கு உணர்த்தி காட்டு. கஷ்டமும் நஷ்டமும் அனுபவித்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் கிடைக்கும் என்பதை உன் வாழ்க்கையினாலேயே அவர்களுக்கு உணர்த்து என் செல்லமே. மற்றவர்களுக்கு என்னதான் அறிவுரை சொல்வதை காட்டிலும் வாழ்க்கையில் அதை செயல்முறையாக காட்டிவிட்டால் மனதை விட்டு அது ஒரு பொழுதும் விலகாது. விட்டு கொடுப்பதும் விலகி போவதும் தப்பே கிடையாது. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடமும் மனிதாபிமானம் கொண்ட மனிதர்களிடமும் காட்டினால்தானே அதற்கு மதிப்பு. எந்த அருமை பெருமை தெரியாமல் காசு பணம் மட்டும்தான் பெரிது, நான் நினைத்ததுதான் நடக்க வேண்டும், நான் சொல்வதை தான் எல்லோரும் கேட்க வேண்டும் என ஆணவம் கொண்ட மனிதர்களிடம் போய் நீ விட்டு கொடுப்பதும் விட்டு போவதும் எந்த பலனும் இல்லாமல் போய்விடும். அவர்கள் மேலும் உன்னை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதனால் விட்டு கொடுப்பதை கூட அதன் அருமை பெருமை உணர்ந்தவர்களிடம் இருக்கும்படி பார்த்துக்கொள். உனக்கு எதுவும் தெரியாமலேயே, உன் சூழ்நிலை என்ன என்பதை அறியாமலேயே சும்மாவே உன்னை யாராவது விமர்சிக்கிறார்கள் என்றால் அவர்களிடம் பதிலேதும் பேசாமல் புன்னகைத்து விட்டு கடந்து போய்கொண்டே இரு. அதுதான் உனக்கு நல்லது. நீ என்னதான் விளக்கம் சொல்லி அதை கேட்கப் போகிறார்கள்? அதைத்தான் சொன்னேன். நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, அல்லது தவறி விழ நேர்ந்தாலும் சரி, அல்லது யாராவது தள்ளி விட்டாலும் சரி, யாரையும் எதிர்பார்க்காமல் சட்டென நீயே எழுந்து நின்று விடு. ஐயோ விழுந்து விட்டனே என்று நீயாகவே கூச்சல் போட்டால் அதை கொண்டாடுவதற்கு ஒரு கூட்டமே காத்திருக்கிறது. எல்லாமே இந்த கலியுக காலத்தில் சகஜமாகிவிட்டது அல்லவா? ஒரு பொழுதும் தடுமாறியோ தடமாறியோ போகாதே என் செல்லமே. எல்லா சமயங்களிலும் கவனத்தோடும் நிதானத்தோடும் உன் வாழ்க்கையை நீ வாழப்பார். உனக்கு துணை உனக்கு துணையாய் நான் இருந்து எப்படி அற்புதமான நிகழ்வை உன் வாழ்வில் கொண்டு வருகிறேன் என்பதை மட்டும் பொறுமையாக பொறுத்திருந்து பார்க்க போகிறாய். நீ எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக மட்டுமே நடக்கும். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் எதிர்பாராத சந்தோஷ நிகழ்வுகளும் உன்னை தேடி வந்து உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. நானே அதை நடத்தி காட்டுவேன். ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.